வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா ஒரு சிஐடி போலீஸ் மாதிரிங்க. கரெக்டாக ஒவ்வொரு விஷயத்தை நுண்ணியமாக கரெக்டாக வாட்ச் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக கணிப்பு கருத்து கணிப்பாக இருந்தாலும் அதை கரெக்டாக சொல்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி இலக்கியா தாங்க. கரெக்டாக நம்ம ஜானகி இருக்காங்களோ அவங்க வந்து அவர் டவுட் அவங்க கேட்க உடனே நீங்கள் எதுக்கு அத்தை இவ்வளோ கன்ஃபியூஷன் வராங்க, நீங்கள் கன்ஃபியூஷனே ஆக தேவையில்ல, எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு ஆள் தான், அது வேறு யாரும் இல்லை, அந்த கேடு கட்ட அஞ்சலியும் எஸ்எஸ்கே தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்மளுக்கு சதி வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. கார்த்தி உங்ககிட்ட பேசணும்னா அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இல்லை இலக்கியா கார்த்தி எங்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும் அவர் எவ்வளோ பெரிய கேடு கெட்டவ என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. கார்த்தி பேசுகிற மாதிரி கரெக்டாக பாவனை காட்டிட்டு அப்படியே உங்க முன்னாடி கட் பண்ணிட்டா. கரெக்டாக கேட்டால் கார்த்தி கால் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கால் பண்ணா இதாக காட்டினாலா சரி மெசேஜ் அனுப்பலாம்னு சொன்னால அதெல்லாம் காட்டினாலா எதுவுமே உங்ககிட்ட காட்டல, எல்லாமே ஒரு வேணா பாவனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இலக்கியா சொல்கிறேன்? ஆமாம் அவளே கடத்தி வச்சுன்னு எல்லாமே ஒரு பக்கம் நாடே மாட்டாங்க. அது மட்டும் 2 நாளில் வந்துட போறாரு, என்ன அர்ஜென்ட்டு அவசரம் உங்களுக்கு அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. கரெக்டாக அந்த 7ஆம் தேதி முடிஞ்சு 8ஆம் தேதி அவர் வந்துருவார். ஏன்னா 7ஆம் தேதி தானே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கு, அது கேன்சல் ஆனதும் கரெக்டாக கார்த்தியை ரிலீஸ் பண்ணிருவாங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு நல்லாவே, இது எல்லாமே அவ வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானகிக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிச்சு. எப்பாடா எப்பாடு பட்டாது இவங்க மண்டையை எப்படி கழுவுறதுன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி எப்படியும் அந்த மாங்காய் மண்டையில் எப்படியோ புத்தி வந்துருச்சு. அஞ்சலி மேலே கரெக்டான ஒரு ஒப்பீனியன் வந்துருச்சு. இனிமேல் அஞ்சலி யாருக்கிட்டன்னு தப்பிக்க முடியாதுங்க. இப்போ நம்ம கார்த்திக்கும் நல்லாவே ஒரு வேலையை புரிஞ்சுக்கிட்டோங்க. ஏன்னா அந்த பாஸ்வேர்டு எல்லாமே நம்ம அஞ்சலிக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்து விஷயத்தில் இந்த சொத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா தடங்களும் பண்ணதும் அஞ்சலி தான். அதனால் எல்லாருமே அஞ்சலி பக்கம் தான் திரும்ப போகிறாங்க. அஞ்சலி என்ன தான் ட்ராமா போட்டாலும் ட்ராமா குயின் ஆக்ஷன் போட்டாலும் இங்கே வேலைக்கு ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பைரவிக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்களே போதும் அஞ்சலி அடித்து சும்மா ஓட விட்டுருவாங்க. ஏண்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் புள்ளைய கடத்தி வச்சு நீயே ட்ராமா போட்டுன்னு இருப்ப, நீ அவ்வளோ பெரிய லாடு லபுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் தேவையை சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சலிக்கு வாயை மூடிட்டு ஒழுங்காக இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திருக்கலாம். அதை விட்டு தேவையில்லாமல் பேராசை பெருநாசம்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. பேராசைப்பட்டாங்க, இப்போ வாழ்க்கை நாசமாக போச்சா. இப்போ ஆல்ரெடி 3 பங்காக போட்டாவே எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு 100 கோடியாவது கிடைக்கும். அதுவும் எனக்கு தேவையில்றா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தள்ளிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு யாருன்னா 50 ரூபா கொடுத்தா போதும்டா டேய் அப்படின்ற நிலைமையிலெல்லாம் நம்ம இருக்கோமே. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி இருந்தால் அந்த 100 கோடிக்கு மேலே ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கணும். ஒரு பக்கம் இருக்கிற காசை வச்சு பொழைக்க தெரியல, பொழைக்க தெரியாத பசங்க இதை விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட்டாலும் மறுபக்கம் இவங்களுக்கு மேலே எஸ்எஸ்கே எப்படி அடுத்தவன் சொத்தை அடிச்சு போடுங்களா, நாம் எப்படி இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ திறமை இல்லை, நாமளே ஒரு முட்டா பையன், நம்மளால் எதுவுமே ஜெயிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும்னா அடுத்தவங்கள நாடி தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்ககிட்ட இருந்து நம்ம ஆட்டியா போட்டே ஆகணும். எப்படி ஆட்டியா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கேடு கேட்டத்தனமாக பார்த்துன்னு இருக்கான். ஏன்டா வெக்கமான சூடு சொரணை இதெல்லாம் இருந்தால் நீ எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நாக்க பிடுங்குற மாதிரி கேளுங்க. என்னதான் நம்ம கேட்டாலும் புத்தியே இல்லாமல் ஈன்னு பல்ல இழிச்சுன்னு ஒரே வார்த்தை தான் சொல்லுவார் நம்ம தலைவர் எஸ்எஸ்கே. நான் நல்லவன், நான் உத்தமன், நான் ஓகியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டைலாக்கை தான் சொல்ல போறாரு. இதுக்கு அவங்ககிட்ட கேட்கறது ஒன்று, கேட்காம இருக்கிறது ஒன்று, அது எங்கன்னா போயின்னு போது ஒழிஞ்சு போது விட்றா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு மறுவேலையை தான் நம்ம பார்த்தவனுங்க. ஏன்னா வேறு ஆப்ஷனே இல்லை. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் வந்து போய் கார்த்திகிட்ட நான் தான் உன்னை கடத்தணும்னு சொல்லிட்டு காட்டிடலான்னு முடிவு பண்ணுறான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம்.